தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாளில் சமூக ஆர்வலர்கள் சார்பில் பனை விதைகளை நடவு செய்யும் பணிகள் நடைபெற்றது. முதற்கட்டமாக கும்பகோணம் சென்னை புறவழிச்சாலையின் இரு புறங்களிலும் ஆயிரம் பனை விதைகள் நடப்பட்டன. இதில் திருப்பனந்தாள் காசி திருமட அதிபர் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
சபாபதி தம்பிரான் அவர்கள் முதல் விதையை நட்டு துவக்கம் செய்தார்கள். அந்த பள்ளியினுடைய குமரகுருபரர் பள்ளியினுடைய குழுமத்தினுடைய மாணவர்கள் ஆயிரம் மாணவர்கள் இதில் பங்கு பெற்று ஆயிரம் மரக்கன்றுகளை நடுவதற்குரிய நிகழ்வு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியும் இன்னும் ஒரு மாதத்தில் ஆயிரம் கன்றுகள் நடுவதற்காக விழாவினுடைய இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
திருவண்ணாமலையில் அண்ணா சிலையை சேதப்படுத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் அமைச்சர் வளர்மதி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருவண்ணாமலை நகர பகுதியில் வைக்கப்பட்ட அண்ணா சிலையை புனரமைப்பு செய்வதாக கூறி சிலர் சிலையையும் கல்வெட்டுடையும் சேதப்படுத்தியதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர்.
சிலையை திருடியவர்கள் மீது, அண்ணா சிலையை திருடியவர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஈரோடு மாவட்டம் பவானி அருகே திமுக பிரமுகர் விவசாய நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ததாக கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. கல்பாவி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசனுக்கு மூன்று ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. வெங்கடேசன் மறைந்ததால் உறவினர் புவனேஷ் என்பவர் அந்த நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் சரவணன் என்பவர் நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக புவனேஷ் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். இதேபோல திமுக பிரமுகர் சரவணன் தனது ஐம்பத்தி ஐந்து சென்ட் நிலத்தை ஆக்கிரமித்துள்ளதாக கமலா என்பவரும் புகார் மனு அளித்துள்ளார்.
சரவணன் அவரு திமுகவில் கிளை தலைவராக இருக்கிறார், ரொம்ப காலமாக இருக்கிறாரு. அதாவது அவர் என்ன பண்ணுறாருன்னா, இறந்து போனவங்க, கண்டிஷன் பட்டாவில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிலத்தையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி ஓட்டிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி நீ ஸ்டேஷன் போ, அங்கே என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தலாம் அப்படின்னு மிரட்டுறது. அப்புறம் நம்மளை கோர்ட்டுக்கு அலைய விட்டு நீ கோர்ட்டுக்கு அலையிறது அந்த பைசலுக்கு வருது. கடைசியில் அந்த கோர்ட்டுக்கு அலைய விட்டு நமக்கு பைசல் மாதிரி கொண்டு வந்து எனக்கு இவ்வளோ பணம் கொடு, நான் உன் நிலத்தை விடுறேன் அப்படிங்கிறது.